இழந்து போன உற்சாகம். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்கத் தேடுகிறார்கள் என்றான். 1 ராஜாக்கள் 19:14. சிங்கத்தைப் போல் கர்ஜித்து நின்ற எலியா இப்போது உற்சாகம் இழந்தவராய் சோர்வோடு சூரைச் செடியின் கீழே போய் படுத்துக் கொண்டார். கர்த்தர் மேல் பாராட்டின பக்தி வைராக்கியம் எல்லாம் அவரிடமிருந்து போய்விட்டது. கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிக்கும்படியாக இருந்த ஆதி அன்பெல்லாம் அவரை விட்டு அகன்று விட்டது. ஆனால் இழந்து போனதை தேடுகிறவர், இழந்து போனதை திரும்பத் தருகிறவர் எலியா இழந்து போன உற்சாகத்தை மீண்டும் அவருக்கு கொடுக்கும்படி சித்தமானார். ஆகவே ஒரு தேவதூதனை அனுப்பினார். அவன் எலியாவை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். தழலில் சுடப்பட்ட ஒரு அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அங்கே இருந்தது. அவர் புசித்து குடித்துவிட்டு திரும்பவும் படுத்துக் கொண்டார். எலியா தன் உற்சாகத்தை இழந்து போனதின் காரணம் என்ன? மனசோர்வு அவரை பற்றி கொண்டதின் காரணம் என்ன? யேசபேல் என்ற ஒரு ராணியின் பயமுறுத்தல் தான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை வேதத்திலே நாம் வாசித்து அறிகிறோம். அவள் எலியாவை கொலை செய்ய வகை தேடின போது எலியா தன் பிராணனை காக்க வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் சூரைச் செடியின் கீழே உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று மிகுந்த சோர்வோடு ஜெபம் பண்ணினார். கர்த்தர் அந்த சோர்விலே தவிக்கும்படி எலியாவை அப்படியே விட்டுவிடவில்லை. நம் தேவன் தாய் போல் தேற்றுகிறது போல நம்மை தேற்றுகிறவர். தகப்பனைப் போல நம் காரியங்களில் எல்லாம் அக்கறை கொள்ளுகிறவர். நீங்கள் ஏதோ ஒன்றை இழந்ததைப் போல தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வாழ்க்கையில் சுவை இழந்து, சந்தோஷம் இழந்து நடைபணமாய் வாழ்கிறீர்களா? எனக்கு பிரியமாய் இருந்தவர்களே எனக்கு விரோதமாய் எழும்பிவிட்டார்களே, என்மேல் அக்கறை கொள்ள ஒருவரும் இல்லையே என்று தவிக்கிறீர்களா? ஒரு விசை உங்களை உருவாக்கின தேவனை நோக்கி பாருங்கள். உங்களுக்காக இரத்த கிரயம் செலுத்தி மீட்ட இரட்சகரை நோக்கி பாருங்கள். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு திரும்ப தருவார். நிச்சயமாகவே நீங்கள் மறுபடியும் உற்சாகம் அடைவீர்கள். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது உற்சாகமான மனதோடு செய்யுங்கள். 1 பேதுரு 5:2. தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் உங்கள் உற்சாகத்தை இழந்து போகாதீர்கள். கர்த்தருக்கு கொடுக்கும்போது உற்சாகமாய் கொடுங்கள். 2 கொரிந்தியர் 9:7. மற்றவர்களுக்கு இரக்கம் செய்யும் பொழுது கூட உற்சாகமுள்ள மனதுடனே கூட செய்யுங்கள். மனசோர்வு வந்தபோது தாவீது ராஜா உற்சாகமான ஆவிக்காக விண்ணப்பித்து அதை பெற்றுக்கொண்டார். தேவ பிள்ளைகளே, உங்களையும் கர்த்தர் தமது உற்சாகத்தினால் நிரப்புவார். அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் அல்லவா? ஏசாயா 40:29.